அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்ம ராசியில் உருவாகக்கூடிய சதுர்கிரக யோகமானது இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தின் காரணமாக பிரகாசிக்க போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை ராசியை மாற்றுவதோடு அவ்வப்போது பல சுப அல்லது அசுப யோகங்களையும் உருவாக்குங்க. அவ்வாறு உருவாக்கக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் சிம்ம ராசியில நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கையான சதுர்கிரக யோகமானது உருவாகியிருக்கு. இந்த சுப யோகத்தின் போது கிரகங்களினுடைய இளவரசன் புதனோ, கிரகங்களின் தலைவன் சூரியனோ, அசுரர்களின் தலைவனான சுக்கிரனோ மற்றும் சந்திரனோ சிம்ம ராசியில இருக்காங்க. இந்த நான்கு கிரகங்களும் சிம்ம ராசியில பல ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணைந்து சதுர்கிரக யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. இதனால இந்த யோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது சிம்ம ராசியில் உருவாகி இருக்கக்கூடிய சதுர்கிரக யோகத்தால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மூன்று ராசிக்காரர்களில் நாம் பார்க்க போகிற முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியினுடைய முதல் வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாகியிருக்கு. இந்த யோகத்தால் இந்த ராசிக்காரர்களினுடைய ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் உதவியால் பல முக்கியமான வேலைகளில் எளிதில் முடிவடையும். நீண்ட நாட்களாக வேலையில் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த யோக காலத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களினுடைய நீண்ட நாள் ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சதுர்கிரக யோகமானது அவர்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து நிலைகள்லையுமே சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி அவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நிலவும், அன்பு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி பணியிடத்துலையும் அவர்களுக்கு உயரதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கப்பெறுவாங்க. பணியிடத்தில் அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிறையவே நி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே திறம்பட செயல்பட்டு புத்திசாதுரியத்தனமாக நடந்து கொண்டு பல விஷயங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இந்த ராசியினர் திகழ்வாங்க. அவர்களுக்கு பாராட்டு, பரிசுகள், ஆதாயங்கள், அவர்கள் கேட்ட இடமாற்றம், சலுகைகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பண வருவாய் வருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே செல்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இவர்களுக்கு சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாகியிருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் விளைவாக வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் இந்த காலத்தில் பணிபுரிபவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய இலக்குகளை அவங்க வெகு விரைவாக ரொம்ப எளிதாக அடைந்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு இருந்தால் அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேடி வர அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பீங்க. இந்த சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்லையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகமானது பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுக்கு இந்த காலம் மிகப்பெரிய யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து வகைகள்லையுமே உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாமல் பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பண விஷயமாகட்டும், குடும்பமாகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணிக்கிடமாகட்டும், அனைத்துமே உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அனைவருமே உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அனைவருமே உங்களை உங்களுக்கு வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு சிலருக்கு வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர் பண வருவாய் கூட வருங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த வங்கி லோன்லாம் இந்த காலத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியினுடைய பத்தாவது வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாகியிருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. மேலும் பணம் சம்பாதிப்பதற்கான பல வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலதிபராக இருந்தால் நல்ல நிதி நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில நாட்களாக அனுபவித்த தடை, தாமதங்கள், சாதகமற்ற நிலைகள் அனைத்துமே மாறி இந்த காலகட்டத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலங்கள் நிறைந்ததாகவும் மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சதுர்கிரக யோகத்தின் காரணமாக அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நன்மைகளையும் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. திடீர் பண வருவாய் உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் ப்ரமோஷன் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. நீங்கள் வெளியூர் போகணும் இல்லை வெளிநாட்டிற்கு செல்லணும் அப்படின்னு முயற்சித்து வருகிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதமாக சாதகமாகும், பலித்தமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது அதிக அளவில் நன்மைகளையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலேயுமே உங்களுக்கு நன்மை, அனைத்து விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா வீடு, உங்களுடைய பணியிடம், உங்களுடைய அலுவலகம், நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இப்படி அனைத்து விஷயத்துலேயுமே நல்ல ஆதாய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. அதில் எந்தவித சந்தேகமும் ஐயப்பாடும் கிடையாது. மொத்தத்தில் இந்த சதுர்கிரக யோகமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நூறு சதவிகித பலன்களை நிச்சயம் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம்.